பாருங்கள், யோசுவாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரரையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடு வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ பட்டணத்தை வேவு பார்க்கும்படி சென்ற பொழுது ராகாப் என்னும் வேசி அந்த வேவுக்காரரை தன் வீட்டிலே சேர்த்து பாதுகாத்தாள் என்று பார்க்கிறோம். அப்படி வேவுக்காரருக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களை பாதுகாத்தபடியினால் அந்த ராகாப் என்கிற வேசி அந்த இஸ்ரவேல் வேவுக்காரர்களிடத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நிச்சயமாக உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்து இந்த எரிகோ கோட்டையை இடித்து நீங்கள் பிடிப்பீர்கள், அதை சுட்டெரிப்பீர்கள். அப்படி இந்த எரிகோ பட்டணத்தை பிடிக்கும் பொழுது நான் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தபடியினால் எனக்கும் என் தகப்பன் வீட்டாருக்கும் நீங்கள் ஒரு பாதுகாப்பு தர வேண்டும். எங்கள் ஜீவனை நீர் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் அப்படி பாதுகாப்பீர்கள் என்பதற்கு எனக்கு நிச்சயமான ஒரு அடையாளத்தை தர வேண்டும் என்று அவள் கேட்கிறாள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவள் கேட்ட அடையாளம் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் எவ்வளவோ கிருபைகளை நமக்கு தருகிறார், உண்மைதான். அதே நேரத்துல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மரண பயம் இருக்கு. வியாதி வந்துருமோ, திடீர்னு செத்து போயிருவோமோ, இல்ல குடும்பம் சிதறடிக்கப்படுமோ, நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரை விட்டு பின்வாங்கிருவாங்களோ, அப்படி ஏதோ ஒரு பயம் உங்களுக்குள்ள கடந்து போராடி கொண்டே இருக்கும் என்று சொன்னால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தேவ சமூகத்துல ஜெபத்துல கருத்தா அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஒரு அடையாளத்தை கேளுங்க. ஆண்டவரே, அடிக்கடி எனக்குள்ள மரண பயம் வருது, அடிக்கடி அவங்க செத்துருவாங்களே இவங்க செத்துருவாங்களேன்னு என் குடும்பத்துக்காரரை குறித்து நான் பயப்படுறேன். இப்படிப்பட்ட பயத்தினால நாள்தோறும் என் இருதயம் கலங்கி போயிருக்கு. நீர் கிருபையுள்ள தேவன் அல்லவா, அன்பின் சொரூபி அல்லவா, எனக்கு ஒரு அடையாளத்தை தாங்கப்பா. எனக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை வேரோடு புடுங்கி போடுங்க. எதை குறித்தும் பயப்படாதபடி, மரணத்தை குறித்தோ, ஒருவேளை வியாதியை குறித்தோ, எதிர்காலத்துல ஒருவேளை குடும்பம் சிதறடிக்கப்படும் அப்படிங்கிறத குறித்தோ ஒரு பயம் இருக்கும் என்று சொன்னால், இப்படிலாம் நான் பயப்படுறேன் ஆண்டவரே, இந்த பயத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க. மட்டுமல்ல, நான் பயப்படுகிற அந்த காரியம் என் குடும்பத்துல நடக்காதுன்னு சொல்லி எனக்கு ஒரு அடையாளத்தை தாங்கன்னு நீங்க கேட்டு ஜெபிக்கலாம்.
ஆண்டவர் அந்த அடையாளத்தை தருவார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நமது தேவனாகிய கர்த்தரிடத்துல மிகுந்த இரக்கம் உண்டு என்று வேதம் சொல்லுது. அந்த இரக்கத்தின் நிமித்தம் உங்க குடும்பம் பாதுகாக்கப்படுவதற்கு நீங்க ஒரு உத்தரவாதத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். ஆண்டவரே கிருபையார். பாருங்க, எசேக்கியா ராஜா அன்னைக்கு ஜெபம் பண்ணாரு, ஆண்டவரே இந்த வியாதி நீங்கி பிழைப்பேனா? பிழைப்பாய், உனக்கு 15 வருஷம் ஆயுசுனால கூட்டி தருகிறேன். தேவன் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். ஆபிரகாம்கிட்ட சொல்றார், உன்னுடைய ஜனம் தங்களது அல்லாத தேசத்துல 400 வருஷம் அடிமையா இருக்கும், அதுக்கு பிறகு நான் அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வருவேன். ஒரு வார்த்தை கொடுக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கோ உங்க குடும்பத்துல உள்ள யாரோ ஒருவருக்கோ ஒருவேளை ஸ்தோத்திரம் ஒரு பெரிய ஆபத்து வருது, இல்ல ஆபத்து வந்திருக்குது, அதுல அவங்க தப்புவிக்கப்படுவாங்களா தப்புவிக்கப்பட மாட்டாங்களா, தேவ சமூகத்துல நீங்க விசாரிக்கலாம். உங்களுக்குள்ள இருக்கிற மரண பயம் நீங்கி சுகமா சமாதானமா வாழ்ந்திருக்கிறதுக்கு கர்த்தரிடத்துல விசாரிக்கலாம். அப்படி நீங்க விசாரித்து தேவனிடத்துல ஒரு அடையாளத்தை வாங்கலாம். அந்த அடையாளம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுக்கு பிறகு நீங்க தைரியமா என்ன பண்ணலாம், இருக்கலாம். பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், புலம்ப வேண்டாம், அழ வேண்டாம். நமது தேவனாகிய கர்த்தர் தமிடத்துல வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. ஆகவே உங்களை குறித்து, உங்களுக்குள்ள இருக்கிற மரண பயத்தை குறித்து, உங்கள் பிள்ளைகள் யாரையோ ஒருத்தரை குறித்து இருக்கிற பயத்துக்கு நீங்களாகி சமாதானமா வாழ கர்த்தர்ட்ட நீங்க அடையாளம் கேட்கலாம். ஆண்டவர் அந்த அடையாளத்தை தந்து உங்களை பாதுகாத்து நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதுல உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகள் மீது உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றி அவர்களுக்குள் இருக்கிற எல்லா பயத்துக்கும் நீர் அவர்களை நீங்களாக்கும்படி ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருங்க ஆண்டவரே. உம் நாமம் தரிப்பிக்கப்பட்ட உம்முடைய ஜனங்கள் ஆமென் உமது கிருபையையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தர் நன்மையால் அவர்களை திருப்தியாக்கும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் நமக்கு வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் கொடுக்கிறவர், அடையாளங்களையும் கூட கொடுக்கிறவர். God bless you.